வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்குதுல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன மாமி ஒரே கலவரமா கிடக்குதாமுல?
நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா இவளுக்கெல்லாமா கொண்டாட்டமாக்கிது. வாடி பனி பெய்யுது, வீட்டுக்குள்ளே போவோம்.
என்னாடி உச்ச குடும்பி கடையை காட்டுறேன்னா ஊரை விட்டே வெளியே வந்தாச்சே, எங்கனக்குள்ள இருக்குது கடை?
ஜெயின்சா சும்மா வா ஜெயின்சாமா, நான் கூட்டிட்டு தான் வர்றேன். கடையை பிடிச்சி கொடுப்பேன் வாடகைக்கு. நான் கமிஷன் மட்டும் கொடுத்துட்டேன்னா ரெண்டு மாசம் வாடகை கமிஷன்.
தர்றண்டி தர்றண்டி, ஊரெல்லாம் ஒரு மாசம் வாடகை தானே கேட்பா கமிஷனுக்கு. இது இந்த கமிஷன்லேயும் கொள்ளையான கமிஷன் ஆக்கியம்மா.
சும்மா வெயிலில் கூட்டிட்டு அலையுதுலாமா நாளைக்கு கடைக்கு வாடகை கம்மியாக உள்ள கடையை பிடிச்சி தரேன்மா. அட்வான்ஸ்லாம் சும்மா இரநூறு முந்நூறுவா வாடகைக்கு நல்ல கடையை பிடிச்சி தரேன் ஜெயின்சா.
தேவலண்டி உச்சி குடும்பி நல்லா இப்பாம்மா. அந்த மாதிரியே வாடகைக்கு பிடிச்சி கொடுங்க. என்ன
<laughs> ஜெயின்சா ரொம்ப சந்தோஷப்படாதே. நான் சொன்னது ஒரு நாள் வாடகைமா முந்நூறுவா இரநூறுவாங்கிறது. மாசம் வாடகை கொடுப்பாங்களோ? சும்மா வாசல்ல உட்காந்துட்டு போங்கன்றுவாங்க கடையில்.
ஒரு நாள் வாடகையா? எப்படி உச்சி குடும்பி சம்பாரிச்சு அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடணுமோ?
சும்மா இந்த பேசுனா இந்த பேசக்கூடாது ஜெயின்சாமா. கடை கேட்டால் வாடகைக்கு கடையை கொடுத்துட்டு போய் காட்டுறேன். உம்மா சம்பாதிச்சு கொடுக்கணுமோ அது கொடுக்கணுமோண்டே அவன் கமிஷனை கொடுத்துருவில்ல, இல்லை அதுக்கு தான் எழுப்பியா?
தர்றண்டி தர்றண்டி சந்திரனிப்பா சண்டைக்கிழமை வர்றா. பேசாம நம்ம ஒரு இட்டலி வண்டியே போட்ட வேண்டியதுதான். அதுக்கு யாருக்கும் வாடகையும் இல்லை, கரண்ட் பில்லும் இல்லை. உங்களுக்கு அஞ்சு லட்சம் அட்வான்ஸும் இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வாடகைன்னு கொடுத்துக்கிட்டு நிற்கிறதுக்கு ரோட்டு கடையை போட்டுடலாமா? இன்னைக்கு அதான் பெஸ்ட்டு. சரி சரி போங்க தங்கச்சி, நல்ல கடையாக காட்டுங்க. ஆமா
சும்மா ஜெயின்சா கடையை பார்த்தோன்னே பைத்தியம் மாதிரிலாம் நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு ஹா ஹான்னு ஆடக்கூடாதாமா. எந்த கடையை பார்த்தாலும் பிடிக்காத மாதிரியே மூஞ்சி வச்சுக்கணும் ஒய்யின்னு. அப்பதான் வாடகை குறைப்பாங்க ஜெயின்சா. சும்மா இந்த கடை பிடிச்சிக்க இந்த கடை பிடிச்சிக்கின்னு ஆடக்கூடாது, புரியுதா? எல்லாம் சொல்லி கொண்டு கிளவிய.
சரிடி வச்சு குடும்பி, நைஸாக கடையை காட்டட்டும். அப்புறமால வந்து நம்ம தனியாக பேசிக்கிடுவோம். எதுக்கு இவளுக்கு கமிஷன் கொடுக்கணும்? போ போ கடையை காட்டு.
ஜெயின்சா ஒரு முக்கியமான விஷயம் ஜெயின்சா.
அதுக்கு ஏண்டி கண்ணு கோழி முட்டை ஏட்டம் வச்சுக்கிற சந்திரனிப்பா, பயமாக்கிடி மாத்தடி.
<laughs> எப்படி ஜெயின்சா?
அதுக்கு அதே தேவலை. என்ன முக்கியமான விஷயத்த சொல்லு. கரண்ட் பில்லு நான் தானே கட்டணும்னு சொல்லுவா, அதெல்லாம் எனக்கு தெரியும். பாடி என்ன குட்டி முஸ்தபாவா?
அதெல்லாம் இல்லை ஜெயின்சா, குட்டி முச பக்கத்து ஆறு அறிவு உனக்கு அஞ்சு தானே. இது மாமி மாமா சண்டை என்ன ஆச்சுன்னு தெரியலையா, பாதியில வந்துட்டு நம்ம இப்போ என்னன்னு பார்க்கணும் ஜெயின்சா.
ஊரா விட்டு சண்டையை பார்க்கணுண்டா என்னன்னு தான் வருமாமா இவளுக்கு. போடி முதல்ல பொழப்ப பார்ப்போம், அதுக்கப்புறம் போய் அங்கே பார்ப்போம். கூட்டிக்கிட்டு வந்துக்கிறாங்க நல்லா கட்ட விளக்க மரட்டாங்கிறா.
ஜெயின்சா செருப்பு வரல பிச்சு போச்சு அம்மா, இது ரொம்ப சுடுது. ஒரு செருப்பு வாங்கி கூட பாட்டாவில் இது கமிஷனில் கழிச்சு என்ன ஓகேவா?
உங்களுக்கு கமிஷன் வேற தர்றாங்க கமிஷன். நீ கடையை காட்டுடி, நான் போய் கம் கம்மா முடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். செருப்பு வாங்கி தரணுமா அவளை செருப்பு? இந்த மழை நேரத்தில் ஏண்டி செருப்பு?
இல்லை ஜெயின்சா, மழை நேரத்தில் செருப்பெல்லாம் இருந்தால் சேர்த்து பண்ணு வந்துருமா ஜெயின்சா, அதை வேற சொரிஞ்சுக்கிட்டு கேளாதுல்ல.
சேத்து பொண்ணு வந்தால் ஒரு ரூபா பாக்கெட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கி தேடி எல்லாம் சரியா போயிடும். இதுக்கு போய் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு செருப்பு வாங்குவாங்களா? போ. என்னாடி உச்சி குடும்பி பஜாருக்குள்ள கடையை காட்டுனா ஏதோ தோப்புக்குள்ள கூட்டிகிட்டு வந்துக்கிற சந்திரனிப்பா.
இன்னும் ஒன்றும் விளங்காம இருக்கிற ஜெயின்ஸா. அதுதான் டெவலப்பிங் ஏரியா ஜெயின்சாமா. இது இப்போ தான் வாடகை கம்மியாக்கும். நம்ம பாரு நாலஞ்சு வீடு வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பாரு நூற்றம்பது இரநூறு வீடு வந்துடும். அப்புறம் கடை வியாபாரம் ஆள் போடணும், எட்டு எட்டு பேர் போடணும் ஜாமான் எடுத்து கொடுக்குறதுக்கு. வா வா வா, நம்ம கடை ஒன்று பாருங்க, சும்மா பேச்சு கொடுப்பேன் எப்படி வியாபாரம்.
எல்லா புரோக்கரும் மாதிரியே பேசுறியாடி. உச்சு குடும்பி
அம்மா வா ஜெயின்சாமா, நீ கொடுக்குற கமிஷனுக்கு ஊருப்பட்ட கேள்வி கேட்ப, விலைக்கு வாங்க போற மாதிரி. வாடகைக்கு தானே கடை உனக்கு.
உச்சு குடும்பி இன்னொரு முக்கியமான செய்தி.
ஏன் ஜெயின்சா சாவடிக்கிறா? உன்னை கமிஷன் வாங்குறதுக்கும் நெஞ்சு வந்துடும் போல எனக்கு. என்னன்னு சொல்லி தொலை.
அது ஒன்றும் இல்லடி, மழை வந்தாக்கா அங்கே கடை தண்ணிக்குள்ளே போயிடாத. திருநெல்வேலியில பாத்தியா ஜங்ஷனையே காண மாண்டி உச்சு குடும்பி. எங்கேயாவது கொண்டு போய் குளத்துக்குள்ள கடையை வாங்கி கொடுத்துறாத நல்லா இப்பா.
ஜெயின்சா உனக்கு தெரியாதப்ப, இப்போ வீட்டுக்கு ஒரு பைக்கு கார் இருக்க மாதிரி எல்லா வீட்டுக்கும் போட் ஒன்று வாங்க சொல்லிக்குது கவர்மெண்ட். ஆமா வந்து தண்ணி கிண்ணி வந்தாக்க போட்டில் வந்து கடையில் வியாபாரம் கூட இருக்கும். சும்மா இது பண்ணாத ஜெயின்சா.
யாரடி உச்சு குடும்பி அந்த காலத்து டாடா ஏர்லைன்ஸ் பொம்மை எட்டம் ஒருத்தர் நிற்கிறாங்களே, என்னவா உத கடைக்காரவளோ?
ஆமா ஜெயின்சா, அவன் குசும்பு பேசலாம் பேசாம அங்கே வா, நம்ம நெக்ஸ்ட் பேச்சு கொடுக்குறேன். ஆ கடைக்காரனே நல்லா இருக்கிறீங்களா?
<laughs> வா பாப்பா, என்ன வேணும்? என்ன அந்த பக்கம்?
அல்லாவே என்ன வேணும்னு கேட்டுட்டாரு. கடையில் என்ன ஜாமான் இல்லை இல்லாதான் கேட்கணும். ஜெயின்சா எதுவும் வாங்கி தர மாட்டா. ஆளை விட்டு லிக்விட் இருக்கானே.
<laughs> இல்லையே பாப்பா, கொசு பத்தி தான் இருக்கு, வாங்கிட்டு போ, கொசெல்லாம் ஓடிடும்.
லிக்யூடு இல்லாத கடை என்ன கடை? பக்கீர் கடை. உச்ச குடும்பி சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாடகை எவ்வளவு அட்வான்ஸ் எவ்வளவுன்னு கேளுடி. பக்கத்து பக்கத்துல கடை வைக்கான்னு கேளு. புரோக்கர் சரியில்லையே.
ஒன்றும் இல்லை, சும்மா நாங்கள் கடை வைக்கணும்னு வந்தோம். இது வாடகை எதுவும் கடை வைக்கானே, ஏன் நீங்கள் வெளியே நிற்கிறீங்க? எவ்வளோ வாடகை கடைக்கு?
கடைக்கு எட்டாயிரம் ரூபா வாடகைம்மா. ஆமா, கடை வைக்க ஜாமான் வாங்க வரலையா, விசாரிக்க வந்திருக்குங்களா? காலிலேருந்து போனியாம உட்காந்துருக்கேன், ஏதாவது வாங்குங்கன்னு பார்த்தாக்கா விசாரிக்குது. இங்கே ஏற்கனவே வியாபாரம் கிழிக்குது.
என்னண்டு வியாபாரம் ஓடும்? மழை நேரத்தில் ஒரு லிக்யூடு இல்லாமல் உட்காந்துருந்தான் உருப்படாதவன். இவனுக்கு என்ன கஷ்டமோ. சரி சரியா வெளியே நிற்கிறியா?
<laughs> நல்ல கேள்விதான். கடையில் இங்கே உட்கார இடம் இல்லை, வாசல் நின்று தான் வியாபாரம் பண்ணணும். முட்டு கொண்டு கடைக்கு எட்டாயிரம் ரூபா வாடகை உனக்கு இது பண்ணி கொடுத்துப்புட்டு நம்ம ரோட்டில் நின்று வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுமாக்குது.
அப்புறம் என்ன கடை வச்சாலும் நல்லா வியாபாரம் ஓடும். இங்கே என்னென்ன கடையெல்லாம் இருக்குது?
அது தெரிஞ்சா நான் எந்த கடையை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறேன். நான் தான் முத முதல்ல இந்த ஏரியாவில் மல்லிகை கடை வச்சேன். மூணு வீடு தள்ளி ஒருத்தன் வச்சான், வியாபாரம் நல்லா ஆக்கிண்டு கொஞ்சம் வியாபாரம் நடந்துச்சு. அப்புறம் ஆறு வீடு தள்ளி ஒருத்தன் ஒரு கடை திறந்தான். அப்புறம் வந்து வீட்டு ஜன்னலை திறந்து கடையாக்கிவிட்டான். அவன் அவன் வீட்டுக்கு மளிகை ஜாமானை எடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு விற்கிறானுவான். எதுக்கு தான் வைக்கிறானு தெரியல. ஒரு வியாபாரம் நல்லா ஓட இயலலை. இப்போ நம்ம நம்ம ஊரில் ஜவுளி கடை வைக்கிற மாதிரி.
உச்ச குடம்பி முத முதல்ல அந்த விளங்காதவன்ட்டையா பேசணும். வா போயிட்டு அப்புறமான வருவோம். போய் அங்கே சண்டை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஜெயின்சா சும்மா கடை பிடிச்சா மட்டும்தான் இல்லை கமிஷனு. சும்மா கூட்டிட்டு சுற்றினாலும் பெட்ரோல் காசு நூறு இரநூறு ஐம்பது ரூபா கொடுக்கணும் சரியா?
சந்திரனிப்பா நடந்து போறதுக்கு ஏண்டி பெட்ரோல் காசு?
ஆமா, ஏற்கனவே வியாபாரம் நல்ல லட்சணமா இருக்கிற கடையை வேற மறைச்சு நிற்கிறேன். ஓரமா போங்கம்மா, அழுவுன முட்டை இருக்கு, தூக்கி வீசி போடுவோம் அப்புறம்.
முசுறு தோசை அவ்வளோ மாய்க்கிறான்.
சரி சரி வா ஜெயின்சா போவோம். ஏரியாக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா கொஞ்ச நாள் தான் ஊரில் இல்லாமல் இருந்தோம். வாடகை பற்றி எப்படி ஏற்றுட்டாங்க கொண்டு கேட்டால் கொரோனா பண்ணுவான். இந்த கொரோனா மேலே என்ன நடக்குதுன்னு பலி போறானோ பாரு.
அங்கே ஈந்தி இந்தாவாச்சும் எனக்கு பொழுதாவது போய் தொலைஞ்சிக்கும். சந்திரனிப்பா அங்கனக்குள்ளேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வந்தா ஏழு கிலோமீட்டர் கடை கட்டுறாங்க கடை.
ஜெயின்சா நீ முன்ன போயிட்டு அந்த தண்ணி வாங்கி குடிச்சு வந்துடுறாமா, ரொம்ப தண்ணி தாகமாக்குது. என்ன பன்னீர் சோடாக்குதா?
அதெல்லாம் இல்லை இல்லை,
என்னதான் இருக்குது அப்புறம்?
கால் லிட்டரு பால் பாக்கெட்டு மூணு விற்கிது, அவ்வளோதான். ஆமாம், ஃப்ரிட்ஜே சும்மா ஓடுதுன்னு அமர்த்தி வச்சுக்கிறேன்.
சரிண்ணே, முக்கியமான செய்தி. நான் போனதுக்கப்புறம் அந்த பொம்பளை என் கூட வந்தால அவன் மட்டும் வந்துக்கிட்டு கடை கடை இருக்குன்னு கேட்டான்ல, சொன்னு சொல்லிட்டாது என்ன? அம்மா மோசமானவ, இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரியே மல்லிகை கடை வச்சு விடுவா. இது சொல்லாது என்ன? என் நம்பர் நோட் பண்ணிக்கிறேங்க, நைன் எயிட் ஃபைவ் ஃபைவ், அது கால் பண்ணுங்க ஓகேவா?
சரிம்மா சரிம்மா, கால் பண்ணுறேன். நமக்கும் புரோக்கர் கமிஷன் கொஞ்சம் கொடுத்துருங்க. என்ன
இதுக்கு ஜெயின்சா தேவை உங்களுக்கு? சரி நான் பார்த்துக்கலாம்.
இல்லை இருக்கிறவங்களாம் சோறு கீறு ஆக்கி திங்கிறவங்களாம் என்னன்னு தெரியலையே. காலையில இருந்து ஒருத்தன் கூட வரலையே. ஒரு ஊறுவா பாக்கெட் வாங்க கூட ஒருத்தனை காணாம.
என்ன ஜெயின்சா எல்லாம் அதே போஸ்ட்லேயே நிற்கிதுங்க. மாமி அட்டென்ஷன்லையும் மாமா ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்லையும் நிற்கிறாங்களே, என்ன செய்தி? ஒரு முடிவு வரல என்ன?
ஆமாண்டி உச்சி கொடுமை, நமக்கு எதுக்குடி ஊரா விட்டு சனிய, நம்ம இங்கிட்டு போயிடுவோமா?
எப்படி ஜெயின்சா நான் நினைக்கிறது பூரா நீ சொல்ற? அதான் ஜெயின்சா நான் நினைச்சேன். ஆமா ஜெயின்சா வா போயிடும் அப்படின்னு நேரா. எதுக்கு நமக்கு
என்ன பொசுக்குன்னு திரும்பிட்டா அப்படி? அப்படிலாம் போனாக்கா அப்புறம் ரசிதாக்கு யாரடி பதில் சொல்றது? வாடி நம்ம தாண்டி போய் சரி பண்ணி வைக்கணும். இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி.
உனக்கு இப்போ பொழுது போகணும். வா.
இவ என்னமோ நல்ல விளாட்டம் நம்மள சொல்லுவான். என்ன ரசீதா சொல்றாங்க? யாரா ஓ கட்ட விளக்கமரு?
வாடி ஜெயின்சா, அதை ஏன்டி கேட்குறா? எங்கடி தொலைஞ்சா?
அந்த கடை ஒன்று இருக்கின்றா உச்சி குடுமி வாடகைக்கு, அதான் இட்டலி கடை போடுறதுக்கு போய் பார்க்கலாமான்னு பார்த்தோம். அங்கே ஊரில் ஜனங்கள்லாம் இட்டலி திங்காதான்.
வேற என்ன அடித்தீங்களா?
அதை விடு, என்ன ஒரு ரணகாலத்துலையும் உனக்கு பாரு. வேற என்ன திங்கிங்களா? இது திங்கி மேகி மேகி திங்கிங்களா? கிண்டி கல்ச்சல ஓவர் சாவுறதுக்கா என்ன அவ்வளோ சொல்றாங்க?
அதை ஏன்டி கேட்குறா? நம்மளெல்லாம் போயிட்டோம், எங்கிட்ட தொலைஞ்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு மறு கல்யாணம் பண்ணுறதுக்குலாம் ஊற்றிய கூட்டிட்டு வந்து.
அதுக்கு எவ்வளோ அழுவுறா? மாமி கல்யாணத்துக்கு நெய்ச்சோரா பிரியாணியா என்னன்னு கேட்டியலா? ஆமா பிரியாணி நல்லா கறியை வேக விட சொல்லுங்க. அன்னைக்கு அவங்க வீட்டுல தான் மும்தாஜ் வீட்டுல அப்படித்தாம்மா போட்டாங்க கறி சக்க. யாவுல பிரியாணியை திண்டு போட்டு நெஞ்ச கரைச்சிக்கிட்டு கிடக்கு. நெய்ச்சோறுண்டா அழகாக்கி மாமா. தாளிச்சாவை கொஞ்சம் தண்ணியா வச்சு ஸ்வீட்டு இது போட சொல்லுமா, பிரெட் ஸ்வீட்டு.
அந்த விளக்கமத்தை தான் நானும் ரொம்ப நேரமா தேடி இருக்கிறேன். எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியல. சந்திரன் இப்பால் போல அவர் அடிச்சு விரட்டுறனோ இல்லையா, இப்ப இவ்வளவு போல அடிச்சு விரட்ட போறேன் பாரு.
டார்லிங் நீ இப்போ கிளம்பு, பிரச்சனை கொஞ்சம் உக்கரமா போயிட்டு இருக்கு, நம்ம அப்புறமால மீட் பண்ணலாம்.
இந்த டார்லிங் கீர்லிங் என்ன டைம்ல வராதியா? ஆமா, யாரும் இல்லைன்னு தானே கூட்டிட்டு வந்தியா? இப்போ எல்லாரும் வந்துட்டாங்க, அவங்களோட போய் குடும்பத்தோட இருங்க.
என்ன உள்ள குரல் வேற மாதிரி இருக்குது.
இதான் என் உண்மையான குரலே.
நல்ல வேளை நம்ம தான் ஏமாந்துட்டோமோ.
யார் ஜென்ஸா அங்கே பார்த்தோமே குண்டு பச்சா? அவன் எதுவும் பொம்பளை கெட்டப்ப போட்டு வந்திப்பானோ ஜென்ஸா? ஆள் செய்ய அது மாதிரி தான் தெரியுது.
உச்ச குடும்பி இதுல இருந்து என்ன தெரியுது? கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய். வா போய் கடையை தேடுவோம்.
இப்போ போய் சபரிமுடிக்காரனுக்கு வேற வாடகை கொடுக்கணும். இதுங்களை நம்பி வந்தா. சரி சரி கிளம்புறேன்.
சரி சரி, நீ மட்டும் மாதிரி கிளம்புறா, நாங்களும் தான் கிளம்புறோம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.